الحمد لله. الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة، يخلق ما يشاء وهو العليم القدير. وفي آية أخرى: قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم. وفي آية أخرى: نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளை எல்லாம் இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அதிலேயும் குறிப்பாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித வர்க்கத்தை சிறந்த ஒரு படைப்பாக படைத்திருக்கின்றான். அல்லாஹ் இந்த மனித வர்க்கத்தை மூன்று விதமாக படைத்திருக்கின்றான். எப்படி என்று சொன்னால், முதலாவது குழந்தை பருவம், இரண்டாவது வாலிப பருவம், மூன்றாவது முதுமை பருவம்.
ஆக சிறந்த இந்த குழந்தை பருவமும் முதுமை பருவமும் வயோதிகமும் அதிலே எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆனால் நடுவிலே இருக்கின்ற வாலிப பருவம், இளமை பருவம் இருக்கின்றதே, அதில்தான் அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய, அனைத்து உணவுகளையும் உண்ணக்கூடிய, அனைத்து செயல்களையும் செய்து காட்டக்கூடிய வலிமையை, சக்தியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த இளமை பருவத்திற்கு தான் கொடுத்திருக்கின்றான். அதே போன்று சிறு வயது அறியாமைக்கு சொந்தமானது. அதே போன்று வயோதிகம் இயலாமைக்கு சொந்தமானது. இளமையே சாதனைக்கு சொந்தமானது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் ضாஃபி. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பலகீனமானவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான் இந்த மனித வர்க்கத்தை. சும்ம ஜஅல மின் பாதி ضாஃபி குவா. அப்படி படைத்துவிட்டு, பலகீனமாக படைத்துவிட்டு அவர்களுக்கு சக்தியை கொடுத்திருக்கின்றான். சும்ம ஜஅல மின் பாதி ضாஃபி குவத்தன். அப்படி அந்த சக்தியை கொடுத்துவிட்டு அதற்கு பின்னால் பலகீனத்தை, வயோதிகத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். யஹ்லுகு மா யஷா, அல்லாஹ் நாடியதை படைக்கின்றான் என்பதாக சொல்லிவிட்டு, வஹுவல் அலீமுல் கதீர், அல்லாஹ் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கின்றான், அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இந்த குழந்தை பருவமும் முதுமை பருவமும் அதிலே குறைவாகத்தான் நன்மைகளை செய்ய முடியும். ஆனால் வாலிப பருவம் இருக்கின்றதே, அதில்தான் அனைத்து விஷயங்களையும் செய்யக்கூடிய ஆற்றலை, சக்தியை, வலிமையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். அதே போன்றுதான் எத்தனையோ நபிமார்கள் இளமையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளமையிலே தான் அவர்கள் தன்னுடைய சமூகத்தாரிடத்திலே அல்லாஹுவை பற்றியும் ஏகத்துவத்தை பற்றியும் அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். காலு சமிஅனா ஃபதை யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம்.
அவர்களில் சிலர், ஒரு இளைஞர் இவைகளை குறை கூறிக்கொண்டு இருப்பதை நாங்கள் செவியுற்றோம். அவருடைய பெயர்தான் இப்ராஹிம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொன்னதை சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளமையிலே தான் அவர்கள் தன்னுடைய சமூகத்தாரை நேர்வழிப்படுத்தினார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பல வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அவர்களுடைய அந்த ஊர் மக்கள் தன்னுடைய தந்தை அரசன் அனைத்தையும் எதிர்த்து தன்னந்தனியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊர் மக்களிடத்திலேயும் அரசனிடத்திலேயும் தன்னுடைய தந்தையிடத்திலேயும் போராடினார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த பருவம் இளமை பருவம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய இளமையிலே அரசனுடைய மனைவி தன்னுடைய ஆசையை தீர்த்து வைக்கும்படி சொன்னபோது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளமையாக இருந்த காரணத்தினால், அல்லாஹுவை பயந்த காரணத்தினால், நபியாக இருந்த காரணத்தினால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தவறை செய்யாமல் ஒதுங்கிக் கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் அந்த தவறை செய்யாமல் இருந்தது வாலிபுடைய பருவம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அதே போன்று அவர்கள் அந்த தவறை செய்யாததின் காரணமாக உலகத்திலேயே அவர்களுக்கு இரண்டு விதமான பதவிகளை அல்லாஹ் கொடுத்தான். ஒன்று, அவர்களுக்கு கனவின் விளக்கம் சொல்லக்கூடிய அளவிற்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த கல்வியை கொடுத்தான். அந்த கனவிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான். அதே போன்று எகிப்திலே மந்திரியாக இருக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு பதவியை கொடுத்தான் என்பதாக வரலாற்றிலே வருகின்றது. இப்படி அதே போன்றுதான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபாஹும் பில் ஹக் இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. நபியே, அவர்களுடைய செய்தியை உண்மையை கொண்டு உமக்கு நாம் அறிவிக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் சில இளைஞர்கள் தங்களது ரப்பை கொண்டு ஈமான் கொண்டிருந்தனர். இன்னும் நாம் அவர்களுக்கு நேர்வழியை அதிகப்படுத்தினோம் என்பதாக அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லி காட்டுகின்றான். குகைவாசிகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். குகைவாசிகள் அந்த ஊரினுடைய அரசன் மன்னன் அவர் சிலை வணக்கம் புரியக்கூடியவராக இருந்தார். ஆனால் அந்த மக்களையும் அதே போன்று நடத்தினார். சொல்லப்போனால் இப்பொழுது சில மாநிலங்களிலே இருக்கக்கூடியதை போன்று நாங்கள் எதை செய்கின்றோமோ அதைத்தான் நீங்களும் செய்ய வேண்டும் என்பதை போன்று முந்தைய காலத்திலே அந்த கஹ்ஃபு குகைவாசிகள் எகிப்தை ரோமை ஆண்ட அந்த அரசன் சொல்கின்றான் அந்த வாலிபரிடத்திலே, அந்த ஊர் மக்களிடத்திலே, நீங்கள் சிலை வணக்கம் தான் செய்ய வேண்டும், இதை விடுத்து வேறு எதையும் நீங்கள் வணங்கக்கூடாது, செய்யக்கூடாது, நான் சொல்வதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும், அதற்கு மாற்றமாக நீங்கள் நடந்தால் நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்பதாக எச்சரித்தான், மிரட்டினான். அதே போன்று இந்த அரசன் சொன்னதற்கு நேர் மாற்றமான முறையிலே சில இளைஞர்கள் நாங்கள் அல்லாஹுவைத்தான் வணங்குவோம், அல்லாஹுவை தான் ஈமான் கொள்வோம் என்பதாக நினைத்து அவர்கள் ஒரு குகையிலே போய் சேர்ந்ததை, ஒதுக்குப்புறமான ஒரு ஊரிலே சேர்ந்ததை அல்லாஹ் திருமறையிலே சூரத்துல் கஹ்பிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த அரசன் வந்து இதை போன்று இந்த இளைஞர்கள் எங்கே என்று கேட்டபோது அவர்கள் இங்கே மறைந்திருக்கின்றார்கள் என்பதாக அவர்களுடைய பெற்றோர்கள் சொன்னவுடன் அவர்களை துன்புறுத்தும் வேதனையாக அவர்கள் அந்த குகையிலே வைத்து அடைத்து விட்டான் என்பதாக வரலாற்றிலே வருகின்றது. குர்ஆனிலே சூரத்துல் கஹ்பிலே வருகின்றது. அவர்கள் அல்லாஹ்வை உயிரே போனாலும் அல்லாஹ்வை நாங்கள் வணங்குவோம், அல்லாஹ்வை ஈமான் கொள்வோம், இஸ்லாத்திலே தான் இருப்போம் என்பதாக அவர்கள் உறுதியாக இருந்த காரணத்தினால்தான், இளைஞராக இருந்த காரணத்தினால்தான் அந்த அமலையெல்லாம் அந்த உறுதியான தன்மையை அல்லாஹ் கொடுத்தான். அவர்களுக்கு அல்லாஹும் நேர்வழிப்படுத்தினான் என்பதாக அல்லாஹ் அந்த சூரத்தினுடைய கஹ்பினுடைய நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபாஹும் பில் ஹக் இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா, அவர்களுக்கு நேர்வழியை நாம் அதிகப்படுத்தினோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே சூரத்துல் கஹ்பிலே சொல்லி காட்டுகின்றான், ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுக்கு நேரான வழியையும் உன்னுடைய ரஹ்மத்தையும் கொடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள் என்பதாக அல்லாஹ் இந்த துஆவிலே இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏராளமான ஹதீஸ்களை சொல்லி இருக்கின்றார்கள். ஐந்து விஷயங்களை சொன்னார்கள். ஐந்து விஷயம் நடப்பதற்கு முன்னால் இந்த ஐந்து விஷயத்தை பாக்கியமாக கருதி கொள்ளுங்கள் என்பதாக ஒரு சஹாபிக்கு உபதேசம் செய்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். முதுமை வருமுன் இளமை பருவத்தை பயன்படுத்திக்கொள். அதே போன்று நோய் வருவதற்கு முன் உடல் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள். மூன்றாவதாக வறுமை வரும் முன் செல்வ நிலையை பயன்படுத்திக் கொள். நான்காவதாக அதிக வேலை பளுக்கள் வரும் முன் ஓய்வு நேரத்தையும் பயன்படுத்திக் கொள். அதே போன்று ஐந்தாவதாக மரணம் வரும் முன் வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள். வாழ்க்கையிலே இருக்கும்போது நோய் நொடியெல்லாம் இல்லாத போதே அனைத்து வணக்கங்களையும் அனைத்து இபாதத்துகளையும் அனைத்து காரியங்களையும் செய்து கொள். இப்படி ஐந்து விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். முதுமை வருவதற்கு முன்னாலே நாம் அனைத்து நன்மைகளையும் செய்து கொள்ள வேண்டும். நாம் பின்னால் பார்த்து கொள்ளலாம், வயதானால் பார்த்து கொள்ளலாம் என்பதாக நினைத்து நாம் நம்முடைய காரியங்களை வணக்கங்களை பிற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால், பிறகு வயோதிகம் முதுமை வந்துவிட்டால் நம்மளால் உட்கார்ந்தால் எழுந்திருக்க முடியாது, நிற்கும் போது உட்கார முடியாது, மற்றவர்களுடைய உதவியை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுமை வருவதற்கு முன்னே இளமையை பயன்படுத்திக் கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நோய் வருவதற்கு முன்னால் உடல் ஆரோக்கியத்தையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நோய் வந்துவிட்டால் எந்த அமலையும் செய்ய முடியாது, எந்த வேலையையும் செய்ய முடியாது, அதிலே சோர்வு ஏற்பட்டுவிடும். அதே போன்றுதான் வறுமை வரும் முன் செல்வ நிலையை பயன்படுத்திக் கொள். வறுமை வந்துவிட்டாலும் அதே போன்று எந்த நற்காரியங்களையும் தர்மம் செய்ய முடியாது, எந்த செலவும் செய்ய முடியாது, குடும்ப செலவு இருக்கின்றது. இப்படி அனைத்து தேவைகளையும் நாம் வறுமை வருவதற்கு முன்னாலே செல்வ நிலையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் அதிக வேலை பளுக்கள் வரும் முன் ஓய்வு நேரத்தையும் பயன்படுத்திக் கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். வேலை பளுக்கள் அதிகமாக ஆவதற்கு முன்னால் அந்த ஓய்வு நேரத்தையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் மரணம் வருவதற்கு முன் நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சக்கராத்துடைய நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் தௌபா செய்யக்கூடிய முடியாது, அது அப்படி செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லியிருக்கின்றான். இப்படி இந்த ஐந்து விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
அதே போன்றுதான் அல்லாஹ் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்பான். தனது உலக வாழ்வை எவ்வாறு கழித்தாய், அதே போன்று தனது வாலிப பருவத்தை எவ்வாறு எவ்வழிகளில் ஈடுபடுத்தினாய், அதே போன்று செல்வத்தை எவ்வாறு சம்பாதித்தாய், அதை எவ்வாறு செலவழித்தாய், பெற்ற அறிவின்படி பெற்ற இல்மின்படி என்ன அமல் செய்தாய் என்பதாக நாளை மறுமையிலே அல்லாஹ் விசாரிப்பான். இந்த 4 கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அவர் செல்ல முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், அர்ஷுடைய நிழலிலே 7 பேருக்கு அல்லாஹ் நிழலளிப்பான். அதிலே வாலிப பருவத்திலே அல்லாஹ்வுடைய வணக்கத்திலே ஈடுபட்ட வாலிபர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அர்ஷுடைய நிழலை கொடுப்பான் என்பதாக ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று சொர்க்கத்திலேயும் வாலிபர்களாகவே இருப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு அறிவிப்பாளர் அறிவிப்பார், நீங்கள் ஆரோக்கியமுடையவர்களாக இருப்பீர்கள், உங்களுக்கு நோயே வராது. அதே போன்று நீங்கள் உயிருடன் இருப்பீர்கள், உங்களுக்கு மரணம் வராது. மூன்றாவதாக இளமையோடு இருப்பீர்கள், உங்களுக்கு முதுமை வராது. நான்காவதாக இன்பம் கிடைத்து கொண்டே இருக்கும், இன்பமாகத்தான் இருப்பீர்கள், சந்தோஷமாகத்தான் இருப்பீர்கள், உங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் எதுவும் அந்த சொர்க்கத்திலே வராது என்பதாக ஒரு அறிவிப்பாளர் அறிவிப்பு செய்வார் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அதே போன்று அந்த மலக்கு வனூது அன் தில்குமுல் ஜன்னத ஊரிஸ்துமுஹா பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் இந்த சொர்க்கத்திலே நீங்கள் நன்மை செய்ததின் காரணமாக இந்த சொர்க்கத்திலே நுழையுங்கள், நீங்கள் இதற்கு வாரிசுதாரர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே அந்த சொர்க்கவாசிகளை இப்படி அழைப்பான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் இப்பொழுது சிந்தித்து பார்க்க வேண்டும், இப்பொழுதுள்ள வாலிபர்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார்கள், எதை பின்பற்றி நடக்கின்றார்கள், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாற்றமான முறையிலே எத்தனையோ செயல்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது எல்லாம் இப்படி செய்வதனால் இம்மையிலேயும் நஷ்டம் கிடைக்கும், அதே போன்று நாளை மறுமையிலேயும் அதிகமான நஷ்டம் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்பொழுது வாலிபர்கள் எல்லாம், இளம் வயதுடையவர்கள் எல்லாம் யார் யாரையோ பின்பற்றி நடந்து கொண்டு இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடந்தால் அவர்களுக்கு இம்மையிலும் நாளை மறுமையிலேயும் அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் அதற்கு மாற்றமான முறையிலே தாந்தோண்டித்தனமாக வாலிபர்கள் நடந்தார்கள் என்று சொன்னால் இம்மையிலேயும் நஷ்டம், நாளை மறுமையிலேயும் அவர்களுக்கு அதிகமான நஷ்டம் அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் மாற்றார்களுடன் ஒப்பாக நடப்பார்களோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த முறையிலே எவ்வளவோ எவ்வளவோ அனாச்சாரங்கள் இளம் வயதுடையவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நடப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு கிருபை செய்வானாக. அதே போன்று நாமும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நடப்பதற்கு நாம் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.